அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY கடந்த புதன்கிழமை டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நடந்த சந்திப்பில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக தகவல் வெளியானது. ஆனால் தன்னை சந்தித்த பிறகு EDAPADI PALANISAMY கூட்டணி தொடர்பாக எந்த கோரிக்கையும் முன்வைக்கப்படவில்லை என்று கூறினார். இதனையடுத்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நேற்று மதியம் டெல்லி சென்றதாக தகவல் வெளியானது. அவரும் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. மேலும் அமித்ஷாவை EDAPADI PALANISAMY சந்திப்பதற்கு முன்னதாகவே செங்கோட்டையன் நேரம் கேட்டிருந்ததாகவும் அவர் முன்னதாகவே மத்திய அமைச்சர்களை சந்திக்க முயன்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் செங்கோட்டையனின் டெல்லி பயணத்தை பற்றிய செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு EDAPADI PALANISAMY பதிலளிக்காமல் மறுத்துவிட்டதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.